அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 29 கள்ளாமை. கள்ளாமை என்பது திருட நினையாமை. பிறருடைய உடைமையாயிருப்பதை யாதொரு பொருளையும் அவரை வஞ்சித்து எடுப்பது. சுற்றத்தார், நண்பர்கள் முதலியோர்களிடமிருந்து அப்படி எடுப்பது, எடுக்க நினைப்பது இழுக்காகும். துறவறம் மேற்கொண்டவர் முற்றும் துறக்க வேண்டியவன். திருட நினைப்பதே தவறு. இல்லறத்தானுக்கும் அது பொருந்தும். அன்பாக அன்பளிப்பை பெறலாம் இல்லறத்தான். ஆனால் துறவு பூண்டவன் நினைக்கவே கூடாது. அப்படி வாங்கவும் கூடாது. மற்றவர்கள் உடைமையை அபகரிக்க நினைக்க கூடாது என்பதை கூறுவது இந்த அதிகாரமாகும். 281வது குறள். எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்து ஒன்றும் கள்ளாமை காக்க தன்னெஞ்சு. பிறரிடம் பழி சொல்லை கேட்காமல் உலகில் வாழ விரும்புகிறவன் பிறர் பொருள் கவரும் எண்ணம் உள்ளத்தில் தோன்றாதவாறு தன்னை காத்து கொள்ள வேண்டும். தவக்கோலம் கொண்ட வீடு பேற்றை விரும்பும் துறவியை மதிக்க என்ன காரணம் என்றால், களவினை நினையாதிருத்தல் வேண்டும் என்பதற்காக. பொருட்கள் மட்டுமல்ல, அறிவையும் வஞ்சிக்க கூடாது. குருவை ஏமாற்றக்கூடாது. குருவை வணங்கி கற்க வேண்டும். கெட்ட எண்ணத்தை நிறுத்த வேண்டும். நல்ல எண்ணத்தை கொள்ள வேண்டும். இக்குறளால் கள்ளாமை கடியப்படுவது என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.